وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக நாம் தொழுகை பற்றி அறிந்து வருகின்றோம். இன்றைய இந்த வகுப்பிலே அர்கானு ஸலா, தொழுகையினுடைய ருக்குன்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அர்கான் என்பது தொழுகையினுடைய பிரதானமான பகுதிகள், தொழுகையினுடைய பிரதானமான பகுதிகளை குறிக்கின்றது. இந்த பகுதிகள் ஒன்று விடுபடுமாக இருந்தாலும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. பொதுவாக இந்த ருக்குன், வாஜிப், சுன்னத் என்கிற இந்த பதங்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளில் வந்தவை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை சொல்கிற நேரம் இது தொழுகையினுடைய ருக்குன், இது தொழுகையினுடைய வாஜிபு, இது தொழுகையினுடைய சுன்னத், இது தொழுகையினுடைய ஷரத் என்று பிரித்து சொல்லவில்லை. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை முழுமையாக வாசித்து படித்த உலமாக்கள் அதை நாங்கள் இலகுவாக அறிந்து கொள்வதற்காக, தரம் பிரித்து தெரிந்து கொள்வதற்காக இவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி இருக்கிறார். தொழுகையினுடைய ருக்குன் அல்லது தொழுகையினுடைய வாஜிப் இரண்டுக்கும் இடையிலுள்ள வேறுபாட்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், ருக்குன் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொன்னதை போல மறதியினாலோ அல்லது வேண்டுமென்றோ விடப்பட முடியாதது. அது விடுபட்டால் தொழுகை முறிந்துவிடும், நாங்கள் திரும்ப தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். வாஜிப் என்றால் வேண்டுமென்று விடுவாராக இருந்தால் அது தொழுகையை முறித்துவிடும். மறதியாக விட்டால் அதற்காக நாங்கள் சஜிதா சஹு செய்து கொண்டால் போதுமானது. சுன்னத் என்பது தொழுகையில் உள்ள சுன்னத்துக்களை பொறுத்தவரை அது வேண்டும் என்று விடுவதனாலோ அல்லது மறதியாக விடுவதனாலோ தொழுகையை முறிக்காது. ஆனாலும் ஒன்று விடுபட்டால், சுன்னத் ஒன்று விடுபட்டால் சஜதா சஹு செய்து கொள்வது விரும்பத்தக்கதாக இருக்கிறது. தொழுகையினுடைய ருக்குன்களை நாங்கள் பார்த்தால் தொழுகையினுடைய முதலாவது ருக்குன் நாங்கள் தொழுகைக்காக எழுந்து நிற்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சல்லி காயிமன் ஃபஇல்லம் தஸ்ததி ஃபகாயிதன் ஃபஇல்லம் தஸ்ததி ஃபஅலா ஜன்ப். நீ தொழுகைக்காக நின்று தொழுவாயாக, உன்னால் முடியவில்லை என்றால் இருந்து தொழுவாயாக, அதற்கும் முடியவில்லை என்றால் ஒருக்கணைத்து சாய்ந்து படுத்த நிலையில் தொழுது கொள்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே தொழுகையினுடைய முதலாவது ருக்குன் நாங்கள் தொழுகைக்காக எழுந்து நிற்பது. இதில் சிலருக்கு விதிவிலக்கு இருக்கிறது. நோயாளர்கள், என்னால் நிற்க முடியாது என்கிற நிலையில் இருப்பவர்கள், அது போன்று இருந்து தொழுவிக்கக்கூடிய இமாமை பின்பற்றி தொழக்கூடிய மாமூங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா ஜுபிலல் இமாமு லியுத்தம்ம பிஹி. இமாம் உங்களுக்கு வைக்கப்பட்டிருப்பதெல்லாம் அவரை நீங்கள் பின்பற்றுவதற்காகத்தான் என்று சொன்னார். இப்ப இமாம் வந்து இருந்து தொழுவித்தால் பின்னால் நீங்கள் தொழக்கூடிய மாமூங்கள் இருந்துதான் தொழ வேண்டும். எனவே இருந்து தொழுகின்ற இமாமுக்கு பின்னால் தொழக்கூடியவர்களுக்கும் நிற்றல் என்ற ருக்குனிலே விதிவிலக்கு இருக்கிறது. அதுபோன்று சுன்னத்தான தொழுகைகள், ஃபர்லான தொழுகைகள் அல்ல, சுன்னத்தான தொழுகைகளை தொழுகிற நேரம் இருந்து தொழுவதற்கு, நின்று தொழுவதற்கு சக்தி இருந்தாலும் இருந்து தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது சுன்னத்தான தொழுகைகளில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை தொடர்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற நேரம், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஜ்லிஸ் யுஸல்லி காயிதன் கியாமன் தவீலா என்று சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் இருந்து தொழுவார்கள், கியாமுல் தொழுகையிலே நீண்ட நேரம் இருந்து தொழுவார்கள் என்று சொல்கிறார். சுன்னத்தான தொழுகைகளை பொறுத்தவரை ஃபர்லான தொழுகைகளிலிருந்து சற்று இலகுத்தன்மை கொண்டவை, நாங்கள் அதில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வேறொரு ஹதீஸ்ல இருந்து தொழுபவருக்கு நிற்க முடியும் என்கிற நிலையில் இருந்த போதிலும் இருந்து தொழுபவருக்கு நிற்பவருக்கு கிடைக்கின்ற கூலியில் அரைவாசி கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே முதலாவது ருக்குன் நாங்கள் தொழுகைக்காக எழுந்து நிற்பது. இரண்டாவது ருக்குன் தக்பீரத்துல் இஹ்ராம் என்று சொல்லக்கூடிய முதலாவது தக்பீர் நாங்கள் சொல்வது. தொழுகையில் இந்த முதலாவது தக்பீர் தவிர மற்ற தக்பீர்கள் எல்லாம் வாஜிப். ஆனால் முதலாவது தக்பீர் ருக்குன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தொழுகைக்காக எழுந்தால் ஃபஸ்தக்பிலில் கிப்லா, கிப்லாவை நீ முன்னோக்குவாயாக, ஃபகப்பிர் பிறகு தக்பீர் சொல்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே தக்பீரத்துல் இஹ்ராம் தொழுகையினுடைய ருக்குனாக இருக்கிறது. வேறு ஒரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மிஃப்தாஹு ஸலாத்தி அத்-தஹாரா, தொழுகையினுடைய திறவுகோல் சுத்தம். வ தஹ்ரீமுஹு அத்-தக்பீர், அதனை ஆரம்பித்து வைப்பது தக்பீராகும். வ தஹ்லீலுஹா அத்-தஸ்லீம், அதனை முடித்து வைப்பது சலாம் கொடுப்பதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே தக்பீரத்துல் இஹ்ராம் சொல்லுவது தொழுகையினுடைய அடுத்த ருக்குன். மூணாவது தொழுகையினுடைய ருக்குனை பொறுத்தவரை சூரத்துல் ஃபாத்திஹா நாங்கள் ஓதுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா ஸலாத லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப், யாரு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவில்லையோ அவனுக்கு தொழுகை கிடையாது என்று குறிப்பிடுகிறார். எனவே சூரத்துல் ஃபாத்திஹா தொழுகையில் ஓதப்படுவது கட்டாயமாகும். அது தொழுகையினுடைய மூன்றாவது ருக்குனாக இருக்கிறது. தொழுகையினுடைய அடுத்த ருக்குன் நாங்கள் ருக்கு செய்வது. ருக்கு செய்கிற நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவருடைய முள்ளந்தண்டு தலை என்பன நேர்த்தியானதாக ஆகின்ற வரைக்கும் ஆறுதலாக ருக்கு செய்ய வேண்டும். அடுத்த ருக்குன் ருக்குவிலிருந்து நாங்கள் எழும்புவது. ருக்குவிலிருந்து நாங்கள் எழுந்தால் முழுமையாக எங்களுடைய உடம்பு அதனுடைய பழைய தன்மைக்கு, வளமையான ஏற்கனவே இருந்த தன்மையை அடைகிற வரை ஆறுதலாக அமைதியாக நாங்கள் இஅ்திதாலிலே நிற்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஷர்ருன் நாசி சரிகதன், மனிதர்கள்ல மிக கெட்ட கல்வன் யாரென்றால் அல்லதி யஸ்ரிகு ஃபிஸ்ஸலா, தொழுகையில் திருடுபவன் தான் மிக கடுமையான திருடன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, கைஃப நஸ்ரிக் ஃபிஸ்ஸலா, தொழுகையில எப்படி ஒரு ஆள் திருட முடியும் என்று கேட்கிறார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையில ருக்குல அமைதியாக நின்று அவனுடைய முள்ளந்தண்டு நேர்த்தியாகின்ற வரை அவன் தொழாம, அது மாதிரி எழும்பி நிற்கிற நேரம் அமைதியாக நின்று அவன் தொழாம, ஒவ்வொரு ருக்குன்களிலும் பேண வேண்டிய அமைதியை அவன் கடைபிடிக்காமல் தொழுவதுதான் தொழுகையில திருடுதல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே தொழுகையில் திருடாமல் அமைதியாக ஒவ்வொரு ருக்குனையும் நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். தொழுகையினுடைய அடுத்த ருக்குன் சுஜூது செய்வது. சுஜூது செய்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், 7 உறுப்புகள் நிலத்திலே பட வேண்டும். சுஜூது செய்கிற நேரம் 7 உறுப்புகள் நிலத்திலே பட வேண்டும். முதலாவது நெற்றி, அதனோடு சேர்ந்ததாக எங்களுடைய மூக்கு, அது போன்று 2 மணிக்கட்டு கைகளினுடைய உட்புறம், 2 மணிக்கட்டு கைகளினுடைய உட்புறம், அதுபோன்று இரண்டு முழங்கால்கள், அடுத்ததாக எங்களுடைய கால் பாதத்தின் விரல்களினுடைய உட்புறம், இந்த 7 உறுப்புகளும் நாங்கள் சுஜூது செய்கிற நேரம் நிலத்திலே பட வேண்டும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனையாகும். இது தொழுகையினுடைய ருக்குன்களில் ஒன்றாக இருக்கிறது. அடுத்த ருக்குன் நாங்கள் நடியிருப்புக்காக எழுந்து இருப்பது. சுஜூது செஞ்சுட்டு நாங்கள் நடியிருப்புக்கு வருவது அடுத்த ருக்குனாக இருக்கிறது. இதிலும் நாங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். ஓத வேண்டியவற்றை அதிலே கட்டாயம் ஓத வேண்டும். தொழுகையினுடைய அடுத்த ருக்குனை பொறுத்தவரை கடைசி அத்தஹியாத்திற்காக நாங்கள் இருப்பது. கடைசி அத்தஹியாத்திற்காக நாங்கள் இருப்பது. அடுத்த ருக்குன் அத்தஹியாத் நாங்கள் ஓதுவது. அத்தஹியாத்தை நாங்கள் ஓதுவது அடுத்த ருக்குனாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்தை பல முறைகளில் ஓதி இருப்பது ஹதீஸ்களிலே எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அத்தஹியாத்தை முறையாக நாங்கள் பாடமிட்டு ஓதிக்கொள்ள வேண்டும். அது தொழுகையினுடைய அடுத்த ருக்குனாக இருக்கிறது. தொழுகையினுடைய அடுத்த ருக்குன் நாங்கள் சலாம் கொடுப்பது. தொழுகையினுடைய 10வது அல்லது 11வது ருக்குன் நாங்கள் சலாம் கொடுத்துக் கொள்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் ஆரம்பத்திலே சொன்ன ஹதீஸிலே சொல்கிற நேரம் வதஹ்லீலுஹா அத்தஸ்லீம், தொழுகையிலிருந்து நாங்கள் வெளியேறுவது தஸ்லீமை கொண்டாகும், சலாம் கொடுப்பதை கொண்டாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நாங்கள் வலது புறமாகவும் இடது புறமாகவும் சலாம் கொடுத்துக் கொள்வது தொழுகையினுடைய அடுத்த ருக்குனாக இருக்கிறது. தொழுகையினுடைய 12வது ருக்குன் நாங்கள் இந்த மேற்சொன்னப்பட்ட ருக்குன்களை, அந்த பகுதிகளை ஒன்றன் பின் ஒன்றாக ஓடராக செய்வது. நாங்கள் இதில் குழப்ப முடியாது, ஒன்றுக்கு பின் ஒன்றாக ஓடராக நிறைவேற்ற வேண்டும். தொழுகையினுடைய 13வது அல்லது 12வது ருக்குனை பொறுத்தவரை அத்துமஅனீனது ஃபீ ஜமீஇல் அர்கான், மேற்சொல்லப்பட்ட எல்லா ருக்குன்களிலையும் நாங்கள் அமைதியை கடைபிடிப்பது, முறையான அடிப்படையிலே நாங்கள் அதை நிறைவேற்றுவது அடுத்த ருக்குனாக இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் வருகிறார், அவர் போய் தொழுகிறார். தொழுகிட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொல்லிட்டு இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீ திரும்பி போ தொழு, ஏன்னா நீ என்ன தொழல சொல்றார். அவர் திரும்ப போறார், தொழுகிறார். தொழுதுட்டு திரும்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து சலாம் சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்கிறார். பதில் சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீங்க போங்க திரும்ப தொழுங்க, நீங்க இன்னும் தொழல சொல்றாங்க. திரும்ப அவர் தொழுதுட்டு வந்து சலாம் சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க சலாத்துக்கு பதில் சொல்லிட்டு அதே கட்டளையை திரும்பியும் சொல்றாங்க, நீங்க போங்க தொழுக, ஃபஇன்னக லம் துஸல்லி, நீங்க இன்னும் தொழல சொல்றாங்க. இப்ப அந்த சஹாபி, அல்லாஹ்வின் தூதரே, இது மாதிரி தான் என்னால தொழ முடியும், இதை தவிர வேறு ஒரு முறையில என்னால தொழ முடியாது, எப்படி தொழுறேன்னு எனக்கு கற்றுத்தாங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார். கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய ஒவ்வொரு ருக்குனாக சொல்லிட்டு ஒவ்வொரு ருக்குன்களுக்கு இடையிலும் ஹத்தா தத்மஇன்ன, நீ அமைதியாகின்ற வரை இந்த ருக்குனை நிறைவேற்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இப்ப அமைதியாகின்ற அது எவ்வளவு நேரம் என்று நாங்கள் பார்த்தோமே இருந்தால், ஒவ்வொரு ருக்குன்லையும் என்ன ஓத வேண்டுமோ, இப்ப நாங்க ஏத்திதாலுக்கு வந்தா ரப்பனா வலக்கல் ஹம்த் என்கிற அந்த துவாவை நாங்க ஓதுவோம், அல்லது அது தொடர்புல வந்திருக்கக்கூடிய மற்ற துவாக்களை, அந்த ருக்குன்ல வந்திருக்கக்கூடிய மற்ற துவாக்களை ஓதுவோம். இப்ப இந்த துவா ஓதுறதுக்கு, அமைதியாக ஓதுறதுக்கு எவ்வளவு காலம் எடுக்குமோ அதுதான் அந்த ருக்குன்ல நாங்கள் நிற்க வேண்டிய, இருக்க வேண்டிய, தொடர வேண்டிய காலப்பகுதியாக இருக்கிறது. இப்ப நடியிருப்பை எடுத்துக்கொண்டோம் என்றால் நடியிருப்புல எங்களுக்கு என்ன ஓத சொல்லி இருக்கிறதோ அதை நாங்கள் ஓதுகின்ற கால அளவுதான் அந்த நடியிருப்பிலே நாங்கள் இருக்க வேண்டிய நேரமாக இருக்கிறது. எனவே இந்த நேரத்தை நாங்கள் கவனித்து அமைதியாக ஒவ்வொரு ருக்குனையும் நிறைவேற்றுவதுதான் தொழுகையை நிறைவேற்றுவதாக ஆகும். தொழுகையில் இந்த ருக்குன்களிலே அமைதியை கடைபிடிக்காதவர்களுடைய தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அது பாத்தில் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹு தஆலா முறையாக தொழுகையை நிறைவேற்றி தொழுகைக்காக வாக்களிக்கப்பட்டிருக்கிற நன்மைகளை அடைந்து கொள்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.